ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளில் பல பேருக்கு இறால் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அதை எப்படி க்ளீன் பண்ணணும்னு தெரியாது. இன்றைக்கி இந்த வீடியோவில் இறால் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இறால் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப போர் அடிக்கும், நிறைய டைம் ஆகும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். உங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு யாரோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லுங்கள். அவங்களும் வருவாங்க. வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமா சேர்ந்து க்ளீன் பண்ணிங்கன்னா சீக்கிரம் க்ளீன் பண்ணிடலாம். அதே மாதிரி தான் எனக்கு ரொம்ப போர் அடிச்சது. நான் என்ன பண்ணேன், உடனே நம்ம அஜ்மீருக்கு ஃபோன் பண்ணேன். இப்போ அவரும் வந்து நம்ம கூட ஜாயின் பண்ண போகிறாரு. வாங்கண்ணே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து க்ளீன் பண்ணுவோம்.
இந்த யூடியூப் பேரை சொல்லி நிறைய ஆக்கி போடுறான், நானும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்.
இறால் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். ஆனால் அந்த வேலை தான் ரொம்ப அதிகம். ஃபஸ்ட்டு தலையை கட் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து வாலை கட் பண்ணிடுங்க. அப்புறம் இதுக்கு மேலே இருக்கிற இந்த ஓட்டை வந்து கழட்டி எடுத்துருங்க. பாருங்கள், அப்படியே உறிஞ்சு வந்துடும். இதை கழட்டி எடுத்ததுக்கப்புறம் இங்கே தெரியுதா, உள்ளார ஒரு கருப்பு கலரில் நரம்பு மாதிரி இருக்கா? இதை கட் பண்ணி வெளியில் எடுக்கணும். இதை எடுக்காமையும் சமைக்கலாம். ஆனால் சாப்பிடும்போது நர நரன்னு வாயில் குத்தும். அதனால் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான பார்ட் என்னென்னா, க்ளீன் பண்ணுறதுலேயே இந்த நரம்பை வந்து எடுக்கிறது தான். இதை எடுத்துட்டா இறால் ரெடி. பாருங்கள், நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். இறாலை எடுத்துக்கோங்க. அடுத்தது வால் பகுதியும் கட் பண்ணிடுங்க. அப்புறம் மேலே உள்ள இந்த ஓட்டையும் கழட்டிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிப்பகுதியில் இந்த மாதிரி உள்ள கருப்பு கலரில் ஒரு நரம்பு இருக்கும். இதை வந்து வெளியில் எடுக்கணும். அவ்வளோதாங்க விஷயம். கட்டு ஓகேவா?
ரெண்டாவது
வாலில் ஒரு கட்டு. இதுக்கப்புறம் இந்த ஓட்டை கழட்டணும்.
திருப்பி தலையில் ஒரு கட்டு பண்ண, தலையில் கட்டான உள்ள உள்ள
அது இன்னும் நிறையா இருக்குங்க, எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் முதுகில் ஒரு கோடு. இன்னும் தண்டையே காணாங்கள.
தண்டெல்லாம் வராது, புழு இது மாதிரி இருக்கும் பாரு, கருப்பா, அதுதான் குடலு.
இதுதான் தெரியுதா?
ம்,
தலையை ஒரு கட்டு. அப்புறமா வச்சு பார்ப்போமா?
அவ்வளோதான்.
கவர் ஆகுதுல ஃபுல்லாக
இல்லை, அடிக்கடி சாஞ்சிருமா கீழே?
இல்லையா?
நான் இதையும் சேர்த்து வச்சுட்டு இருந்தேன்.
ம். இப்போ இதுதான் நான் காட்டுங்க. Okay, super.
அந்த குடல் மட்டும் எடுங்க. நான் க்ளோஸ் அப் காமிச்சிருப்பேன் பாரு, அது நல்லா க்ளீனாக இருந்துச்சு எடுக்கும்போது.
கிளாரிட்டி அட்டகாசமாக இருக்கும்.
ஐயோ,
என்னாச்சு
எடுக்கும்போது கொஞ்சம்.
வீடியோ நல்லா பாருங்கள். இன்னும் ஒரு தடவை சொல்கிறேன். இறால் எடுத்து தலையை ஒரு தடவை இப்படி கிள்ளிருங்க. அதுக்கப்புறம் வால் பகுதியை நல்லா கிள்ளிட்டு ஒரு கத்தியை வச்சுங்க. வச்சு ஃபுல்லாக அப்படி இழுத்தீங்கன்னாலே அந்த கத்தியிலே உங்களுக்கு அந்த குடல் வந்து வெளியில் வந்துடும். பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஈஸி.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா இறால் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இறாலை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோவில் இறால் கிரேவி எப்படி செய்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.